வணிகம் நமது சரித்திரம் அல்லது நமது புத்தகங்கள் எடுத்தால் அதில் இரண்டு பங்கு உண்டு. ஒன்று ஆளுமை, ரூலிங், இரண்டாவது வணிகம். நம்ம இங்க முக்காவாசி பேரு சாண்டில்யன் அப்புறம் கல்கி அவர்களின் நாவல்களை படித்து அதில் ஒரு ஆர்வம் கொண்டு அடுத்த ஒரு படியாக சோழர்கள் நீலகண்ட சாஸ்திரி படிப்பாங்க. ஆனா என்ன ஆகும், அந்த முதல் வால்யூம் முடிச்ச உடனே எல்லாத்தையும் படிச்சு முடிச்ச திருப்தி அப்படியே எடுத்து வச்சிருவாங்க. Volume டூ பக்கம் யாருமே போறதே கிடையாது. நிறைய பேர் கடையில போய் சார் Volume ஒன் மட்டும் கிடைக்குமா சார் இப்படிதான் கேட்கறாங்க. Volume டூல என்ன இருக்கு? வணிகம், சோசியல், இது அந்த ஏரியா பக்கம் ரொம்ப குறைவான மக்களை செல்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த மாதிரி தொகுத்த நூல்கள், வணிகம் குறித்த தொகுத்த நூல்கள் மிக குறைந்த அளவிலே வந்து கொண்டிருக்கின்றன. இதில் ஒரு ஒரு முன்னோடியாக விளங்குவர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள். அவர்கள் வணிகம் அந்த வணிக குழுக்கள் குறித்த பல்வேறு நூல்கள் மிக அழகாக தொகுத்து கிராஸ் இண்டெக்ஸ், அந்த காலத்துல வந்து புக் அப்படியே ரன்னிங் டெக்ஸ்ட் தான் வரும். அதுல விஷயங்களை தேட, இன்னைக்குமே ஒரு இன்ஸ்கிரிப்ஷனை தேடணும்னா ஒரு இருபத்தேழு வால்யூம்ல அது அது ஒரு இது மாதிரி தங்க சுரங்கம் மாதிரி எங்க போய் தொட்டா எங்க கிடைக்கின்றது ஒரு இது. இப்பதான் அதை வந்து மின்னியல் படுத்துறதுக்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இத மாதிரி தேடி கண்டுபிடிக்கிற அளவுல தான் இருக்குது நம்ம கல்வெட்டுகள். அந்த காலத்துல உலகமெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா கோயில்களும் கல்வெட்டு வச்சாங்க. அது என்னாச்சு, இப்ப முப்பத்தஞ்சு வால்யூம்ல இருக்கு. அந்த முப்பத்தஞ்சு வால்யூம்ல எங்க இருக்கு தேடி பார்க்கணும். அந்த இடத்துலதான் நம்மளுக்கு கல்வெட்டு படி மீட்டிய நீதியரசர் கிருபாகரன் அவர்கள் மற்றும் கல்வெட்டு படி மீட்டிய கே பன்னீர்செல்வம் அவர்கள், இந்த இரு பெரும் ஆளுமைகள், இவர்களால் தமிழ்நாட்டிற்கு ஒரு இவ்வளவு வருடம் போராடிய ஒரு நல்ல ஒரு விஷயம் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறது. ஆனால் அதிலேயும் ஒரு சோகமான விஷயம், அங்க இருந்த பேப்பரை கொண்டாந்து இங்க வச்சுட்டோம், அது அப்படியே இருக்குது. அதை நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். அவர் பண்ண ஒரு நல்ல விஷயம், அங்கேயே அந்த கல்வெட்டு படிகளை மின்மயமாக்கி ஸ்கேன் செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனா அதை படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இதுக்கு ஒரு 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 கும்பல், அரசாங்கம் மட்டுமல்ல, நாமும் சேர்த்து அதில் பங்கு கொள்ள வேண்டும். தற்காலத்தில் பார்த்தால், கடந்த ஒரு ஐந்து வருடங்களில் பார்த்தால் எனக்கு தெரிந்து ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்து கல்வெட்டு வகுப்புகளாவது நடக்கின்றன. அதில் ஆர்வத்துடன் எல்லாரும் படிக்கிறார்கள், சர்டிபிகேட் வாங்கிக்கிறாங்க, எம்ஃபில் பிஹெச்டிக்கு ஒரு கிரெடிட், சந்தோஷம், அதோட முடிஞ்சு போச்சு. அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது நிறைய பேர் இல்லை. இப்ப நீங்க இங்க இருக்கின்ற அத்தனை பேரும் கல்வெட்டு படித்து ஓரளவுக்கு மொழிபெயர்க்க முடியும் என்றால் இந்த மின் பிம்பங்களை மிக எளிமையாக முதல் படி டிரான்ஸ்லேஷன் உங்களால் பண்ண முடியும். இரண்டாவது மூன்றாவது வேலிடேஷன் அறிஞர்கள் பார்த்து கொள்ளலாம். இதற்கு இரண்டு மூன்று தடவை முயற்சிகள் நடந்துள்ளன. இருந்தாலும் மாணவர்களின் பங்களிப்பு மிக குறைவாக இருக்கிறது, ஆட்கள் குறைவாக இருக்கின்றது. இதற்கு காரணம் நிறைய பேர் சர்டிபிகேட் படித்து விட்டு அப்படியே விட்டு விடுவது. இது இன்னும் நிறைய பேர் அந்த படித்ததுடன் நின்று விடாமல் அதை பார்த்து இன்னும் புலமையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த வேலையை ஒரு ஒரு வணிகம் வணிக குழுக்கள் வணிக குழுக்கள் சம்பந்தப்பட்ட அருமையான பல கருத்துக்களை மிக எளிமையாக தொகுத்து உள்ளார். இது எங்களுக்கும் தமிழ் பாரம்பரிய அறக்கட்டளையில் மிக சொற்பொழிவுகளுக்கு இந்த மாதிரி நூல்கள் மிக உதவியாக இருந்தன. இதன் மூலம் நாங்கள் இதை அடுத்த ஜெனரேஷனுக்கு மிக எளிமையாக கொண்டு போயிருக்கோம். ஏற்பாடு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சோழர் வணிகம், இப்ப இருக்கிற வணிகம் எப்படி இருக்கு, சோழர் காலத்தில் எப்படி இருக்கு, அதை பத்தி நாங்க நிறைய சொற்பொழிவு ஆட்டியிருக்கோம். அதுக்கெல்லாம் அடிப்படை அந்த இது இந்த மாதிரி நூல்கள் தான். இது இந்த மாதிரி ஒரு நூல்கள் நிறைய வந்து இதை நீங்களும் படிக்க வேண்டும். படித்து இதன் கருத்துக்களை எளிமையாக மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோள். இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி.
உறுமி திக்கெட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.